Hello friends, I am Prithiv Sethu. Tirupati வெங்கடாஜலபதினாலே நமக்கு ஞாபகம் வர்றது திருப்பதி லட்டு தான். அது இப்போ ஒரு வாரமாக என்னாச்சுன்னா, அதை பற்றி தான் உலகம் முழுவதும் இந்துக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி சொன்னவர் யாருன்னு கேட்டால் சந்திரபாபு நாயுடு தான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் வந்து நெய்யில் வந்து கலப்படம் செஞ்சுருக்கிறாங்க, வனஸ்பதி அப்புறமா பாமாயில் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், மாட்டு இறைச்சியில் உள்ள கொழுப்பெல்லாம் அதில் சேர்ந்துருந்தது அப்படின்னு சொல்லி அதை ஆய்வு பண்ணி அதையும் என்ன செஞ்சிட்டாங்க, நிரூபிச்சிட்டாங்க. இதுதான் ஆய்வு அறிக்கைங்கிறதையும் சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி திருப்பதின்னா லட்டு ஞாபகம் வரும். ஆனால் இனிமேல் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த லட்டை வாங்கும்போதெல்லாம் மனசு சங்கடமாக இருக்கும். ஐயோ, இதில் நாம் வந்து முழுக்க முழுக்க சைவமாக இருக்கிறோம், கடவுளை நம்புகிறோம். ஆனால் கடவுள் வந்து கடவுளை ஏமாத்துகிற மாதிரி இப்படி பண்ணிட்டாங்களே, அவருக்கு படைத்த பிரசாதத்தில் கூட கொழுப்பு, மாட்டு கொழுப்பும் மிருக கொழுப்புமா சேர்த்து அவருக்கு படைச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு சங்கடப்படுது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணப்ப நாயனார் பன்றி இறைச்சியை கடவுளுக்கு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி சில பேர் வாதத்துக்காக சொல்லலாம். அவர் வந்து தெரிஞ்சு செய்யலை, ஆண்டவனுக்கு படைக்கணும் அப்படின்னு இது பாவம் அப்படின்னு தெரியாமல் அவர் ஒரு அன்பில் செஞ்சது. ஆனால் இவங்க செஞ்சது என்னென்னா, கொள்ளையடிக்கிறதுக்காக 5000 ரூபா செலவழிக்க வேண்டிய இடத்துல 3000 ரூபா செலவழித்தா போகிறோம், அந்த சுத்தமான நெய்க்கு பதிலாக இந்த கள்ளப்படத்தை கடந்து அதில் ஒரு 2000 ரூபா லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க செஞ்சதுனால இது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய பாவம்தான். இது இப்போ திருப்பதி தேவஸ்தானம் நேற்றுக்கு அறிக்கை விட்டுருக்குறாங்க, அதெல்லாம் சரி பண்ணிட்டோம், இனிமேல் லட்டில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது, சுத்தமான நெய்யில் தான் தயாரித்து இப்போ விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு திருப்பதி தேவஸ்தானம் நேற்றுக்கு திருமலா திருப்பதியிலேருந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து மக்களை வந்து என்ன செய்கிறது, அவங்க வந்து தன்னை மாற்றிக்கணும், இனிமேல் நடக்காதுங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை மக்கள் எவ்வளோ தூரம் ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக திருப்பதி போகும்போது லட்டு தரத்தான் செய்வாங்க. அது மனசு வந்து குழப்பமாக தான் இருக்கும். இனிமேல் வந்து திருப்பதி போனோம்னு சொன்னால் பிரசாதம் வாங்கும்போது நமக்கு ஒரு தெய்வீக எண்ணங்கள் வராது. மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் பன்றி கொழுப்பும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இனிமேல் அந்த பிரசாதத்தை மன ஒன்றி சந்தோஷமாக ஒரு பக்தி பிரத்தோடு சாப்பிட முடியுமான்னு அது கேள்விக்குறியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.